இது அந்த கோயில் இருக்க நாகலிங்க மரம். ஏற்கனவே இருந்த ஒரு வாசல் மேலே இருந்த அந்த சுதை வடிவத்தை இடித்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இதுதான் நாகலிங்க மரம். இது வந்து சாமி இருக்குதுங்கிறதுக்கு அடையாளமான மரம். இது பாருங்க, ஆயிரத்தொரு தலை நாகம், நடுவில் லிங்கம் இருக்கும், கொடை பிடிச்சாப்புல இருக்கும். இதுதான் இந்த பூவோட விசேஷம். பூவே பாருங்க, லிங்கம் நாகத்தோட அம்சமாக இருக்கிறதுன்னா நிஜமாக சிவன் இருக்கிறாரு அப்படின்னு தானே அர்த்தம். இந்த பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க, உள்ள பாருங்க, சிவலிங்கம் அழகா தெரியுதா குட்டியா? நான் கை பிடிச்சிருக்கிற இடத்துல நாகம் மாதிரி ஆயிரத்தி ஒரு தலை நாகம். இன்னொரு பூ காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இதே மாதிரி தான் பவழ மல்லின்னு சொல்லக்கூடிய பாரிஜாத மலரை கோத்திங்கன்னா நாமம் போட்டா மாதிரி இருக்கும். இது ரெண்டும் தான் சிவன் விஷ்ணு, சிவா விஷ்ணுவுக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன்.
நீங்களும் வரலாம். நாங்கள் எத்தனை எல்லா இடத்துக்கும் போகிறோம். ஒரு இடத்துல எல்லாம் பிளான் பண்ணி வேலை நீங்களும் வந்தா வர
கடவுள் இருக்கிறார் சிவனாகவும் விஷ்ணுவாகவும் அப்படிங்கிறது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. குட்டி லிங்கம் தெரியுதா உள்ள? மேலே ஆயிரத்தி ஒரு தலை நாகம் கொடை பிடிச்சாப்புல இருக்கும்.
ஒரு ஆளும்.
ரொம்ப அழகான மரம் இது. நான் எப்போ போனாலும் இது நல்லா பார்த்துட்டு வருவேன். வணக்கம்.